Oh my God. வந்துட்டோம்ல. Then look at that. <laughs> Subhanallah. Look at that.
அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இன்றைய வீடியோவில் ரம்போடா ஃபால்ஸில் குளித்த அனுபவத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். முக்கியமாக நுவரெலிக்கு செல்லக்கூடிய எல்லோருக்கும் ஒரு பரிச்சயமான இடம்தான் இந்த Ramboda Falls. Ramboda Falls மிக பிரபல்யமானதாக இருந்தாலும் அதனுடைய கீழ்ப்பகுதியை தான் அநேகரும் பார்வையிட்டிருப்பார்கள், அங்கே குளித்திருப்பார்கள். ஆனால் அதிசயம் மிக்க ஒரு அற்புதமான ஒரு வாட்டர்ஃபால்ஸ், இலங்கையினுடைய மிக அழகிய நீண்ட வாட்டர்ஃபால்ஸில் ஒன்றான இந்த ரம்போடா ஃபால்ஸை எத்தனை பேர் அந்த மலையினூடாக இருபது நிமிடங்கள் உச்சிக்கு சென்று பார்த்திருப்பீர்கள்? அந்த அனுபவத்தை உங்களோடு பகிர்கின்றேன். நானும் என்னுடைய குட்டி மகன் நுரைசும் இருவருமாக அந்த உச்சியை சென்றடைந்து அங்கே குளித்தோம். அதன் பின்பு கீழும் வந்து அந்த கீழ் இருக்கக்கூடிய பகுதிகளிலும் அங்கே குளிக்கக்கூடிய இடங்கள் இருக்கின்றன. அந்த இடங்களை உங்களோட இந்த வீடியோவில் பகிர்ந்து கொள்கின்றேன். எனவே வீடியோவை முழுமையாக பார்ப்பதோடு இதுவரை என்னுடைய சேனலை Subscribe செய்தில்லாவிட்டால் உடனடியாக Subscribe செய்து கொள்ளுங்கள். அப்போது நாங்கள் போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நான் உங்கள் அன்புக்குரிய நண்பன் நஸ்ரீன் நிசாம்தீன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.
ஷூ போட இல்லையா? Oh. Where are we now?
In
Ramboda Falls.
Language.
Ramboda. பார்த்து வாங்க.
Oh my God. Ramboda Falls மேலேக்கே போகிறதுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் ஹார்ட் தான். ஹை கொஞ்சம். What, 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 what a hard one. How far is it?
Um, like five more minutes.
Another five minutes.
Yeah.
Was it nice?
It's very nice.
Okay, fantastic.
A hundred percent.
Yeah, yeah.
You guys got this. At the top, um, you can go down or up.
Yeah. Yeah.
Up to the viewpoint, down to the waterfall.
Waterfall. Okay, fantastic.
Yes.
Thank you. Have a nice day.
And you too.
Good, thank you. Whew. Another five minutes walk, Naresh. Can you make it? Yeah? Okay. Okay, let's go now. Now it's the final one. The big one. Oh, மேலே மேலே வந்துட்டோம். பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே வந்துட்டோம். அந்த அழகான வாட்டர் ஃபாலை பார்க்கறதுக்கு தான். இருந்தாலும் worth it. போய் பார்ப்போம். நடந்து போற போகிறதுக்கு வேர்த்தா? ஓகே, நன்றி. சந்திப்போம். எங்கே பயணம்? மாத்தலை. ஓகே, சரி. இன்னும் போகுது போகுது, முடிவில்லாமல் போய் கொண்டிருக்குது. ஃபேமிலி எல்லாருமே நிற்கிறாங்க. நானும் சுரேஷ் பாப்பா மட்டும் இருபது நிமிஷம் ஓடி வந்துட்டோம். சரி, வெல்டன். வந்துட்டோம் இல்லை Suresh?
Yeah.
Done it.
Huh.
But look at this. Suresh, look at that. <laughs> Subhanallah. Look at that. What an amazing, beautiful waterfall. Wow. Huh.
Ah.
Hold, hold. Come this way. Jump. Anga jump. Jump. Now go that way. Go that way. Good. Stay there. Hold. Here.
You want to take a bath? You want to take a bath? நீ நின்று குளிப்போமா?
நல்ல.
Left, right. Right.
ஆ வாங்க.
இது உண்மைக்கு ஒரு ட்ரீம் லேண்ட்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங். நானும் நுரைஸும் வந்தோம். Worth it. என்ன நுரைஸ், how you enjoy it?
Yeah. Yeah.
நுரைஸுக்காக வேண்டி நானும் இறங்குறேன் தண்ணியில். வாவ், இதால ஜம்ப் பண்ணி மேலே போக போகிறோம். இந்த ஃபால்ஸ் அப்படியே தாண்டி வந்து இப்போ Ramboda Falls உச்சிக்கே வந்துட்டோம். சுபஹானல்லாஹ், சுவானம் தெரிக்குது. மிதமான weather, ideally super for a beautiful swimming, super for a beautiful swimming. You know, like to say,
Yeah. Always travel.
huh?
Always travel.
Always travel, yeah.
வாங்க.
Slowly.
இங்க வா.
நான் ரெக்கார்ட் பண்ணச்சு. Photo.
How was the experience?
Good, நல்லம்.
You have you enjoyed it?
Yeah.
Fantastic.
ஆ.
நாங்க எல்லாரும் சேர்ந்து பின்னி
இங்க பாரு.
மீன் வரதான் சரி மெசினாங்களே.
நைஸ் தான்.
மங்கி யா, அருமையான ஒரு குளியல். தொடர்றோம், Nuwara Eliya யை தொடர்கின்றோம். இன்னொரு காணொலியை சந்திப்போம். அதுவரை அன்பு சலாம் கூறி விடைபெறுகின்றேன். நான் நஸ்ரன் நிசாம்தீன். Bye for now.
Bye.
See you in another video சொல்லுங்க.
See you in another video.
Bye bye.
Bye.
சாப்பிடுங்க. இந்த இந்த மங்கி, இந்த என்ன ரே, இங்க வர மங்கி, இங்க பனா தின்றது. ஹாய் ஹாய் பாய் தின்றா. How are you? ஆ, புள்ள குட்டியோட அன்னைக்கு இந்த குட்டி போட்டோ போட்டோ நெட் நம்ம சின்ன படி எனக்கு கொடுக்கணும். ஆ ம்.
எல்லாம் இப்போ பால் சாப்பிட மாஷா அல்லாஹ் Nuwara Eliya பள்ளியை நாங்கள் குருநாகல்.
வர இன்னும் லேட்டாக லேட்டா.